நான் இருபத்தி அஞ்சு வயசில் நான் கை எடுத்துட்டேன். அப்போது எனக்கு கையெல்லாம் நல்லா இருந்துச்சு. நான் ஏற்கனவே நல்லா தான் இருந்தேன். ப்ளம்பர் வேலை செஞ்சுருந்தேன். வேலை பண்ணும்போதும் பில்டிங் மேலே தூக்கும் போதும் லைன் டச் ஆகி ரெண்டு கை கரண்ட் எலக்ட்ரிஷியனில் நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டாங்க டாக்டர். சுட்டு போச்சுல்ல, அதை ரிகவர் ஆகாதுன்னு கட் பண்ணிட்டாங்க ஹாஸ்பிட்டலு. இந்த காலெல்லாம் அப்படியே இந்த மாதிரி ஆயிடுச்சு. அது ரிகவர் பண்ணுறதுக்கு ரெண்டு வருஷம் போச்சு. பார்த்தியா அவன் ரெண்டு கை இல்லை, பிச்சை எடுப்பா பிச்சை எடுப்பா அப்படி எல்லாம் தரமாக. அவருக்கு என்ன தெரியும்னா என்னோட வீட்டுக்குள்ளே இருக்கிற கஷ்டம் அவருக்கு என்ன தெரியும்? பேசுவானா பேசி விடுவாங்க.
உங்களுக்கு இப்போ என்ன வயசாகுது? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
கல்யாணம் ஒன்றுமே இல்லை. என்னோட அம்மா நான் தான் ரெண்டு மட்டும்தான் இருப்பீங்க. எனக்கு ஆல்ரெடி முப்பத்தொம்போது நடி நடந்திருக்கு. ஊட்டி விடுறது, சாப்பாடெல்லாம், ட்ரெஸ் தொலை தேய்ச்சிக்கிறது எல்லாம் என்னோட அம்மா தான். குழந்தை மாதிரி என்ன பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணிட்டு ரெடி பண்ணிடுவாங்க. என்னோட அம்மா இப்போவும் வீட்டுக்குள்ளே பூ கட்டிட்டு வியாபாரம் பண்ணிட்டு எப்படியோ வாழ்க்கை நடந்துருச்சு. இப்போ வயசாச்சு என்னோட அம்மாவுக்கு. இப்போ நான் தான் பார்க்கணும். அவங்க வாழ்க்கையை எனக்கு எங்களுக்கு ஆண்ட வேலை கொடுக்கல. என்ன நினைச்சாலும் அந்த அந்த மாதிரி வாழ்க்கை நடி நடக்கிறது இல்லை. வாழணும், எப்படி வாழணும்னு தெரியல.
Ariza Shirts and Trousers.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, நான் தினமும் வேலைக்கு போகும்போது வரும்போது உங்களை பார்ப்பேன். இந்த Signal-ல நீங்கள் யாசகம் பெற்றிருக்கீங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு படிச்சவர் போல இருக்கீங்க. உங்களுக்கு என்னென்ன ஆச்சு? எப்படி இந்த இடத்துக்கு வந்தீங்க?
நான் என் பேர் வந்து சீனிவாசன் தான். நான் கூட பிறந்தவர் யாரும் இல்லை. என்னோடய அம்மா மட்டும், அம்மா மட்டும் அம்மா மட்டும் நான் நான் ரெண்டு பேர் தான் இருப்பேங்க. ஸோ என்ன வேலைன்னா நான் படிச்சிருக்கிறது ஒரு ஒன்பதாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். பார்க்குறதுக்கு அப்படி தெரியும், ஆனால் படிக்கல. ஸோ முன்னாடி ஏற்கனவே நான் நல்லா இருந்தேன். கரண்ட் ஷாக்கில் எனக்கு வேலை வேலை பண்ணும்போது கரண்ட் ஷாக்கில் ஒரு கை ரெண்டு போய் எலக்ட்ரிக் ஷாக்கில் ஷாக் அடிச்சிருச்சு. அப்புறம் தான் என்ன வேலை பண்ணுறதுன்னு தெரியல, இந்த பக்கம் வந்துட்டேன். அப்புறம் தான் அம்மா இருக்காங்க. அம்மா விட்டாங்கன்னா நான் இருக்கேங்க.
அது ஓகே. நான் ஒரு மனுஷனுக்கு ஒரு ரெண்டு கைன்றது ரொம்ப முக்கியம். சாப்பிட்றதோ இல்லை குளிக்கிறதோ மற்ற எல்லா தேவைகளும் கையால் தான் நம்ம பண்ணுவோம். எந்த வயசுல இந்த கை உங்களுக்கு இது போல ஆச்சு?
நான் இருபத்தி அஞ்சு வயசில் நான் கை எடுத்துட்டேன். அப்போது எனக்கு கையெல்லாம் நல்லா இருந்துச்சு. நான் ஏற்கனவே நல்லா தான் இருந்தேன். வேலை போய் வேலை செய்யும் போதும் ப்ளம்பர் வேலை செஞ்சுருந்தேன். அப்போது இரும்பு பைப் வந்துச்சு. இப்போல்லாம் பிவிசி வந்துருக்கு. அப்போது வேலை பண்ணும்போதும் பில்டிங் மேலே தூக்கும் போதும் லைன் டச் ஆகி ரெண்டு கை கரண்ட் எலக்ட்ரிஷியனில் நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டாங்க டாக்டர். ஸோ ரெண்டு வருஷம் வீட்டில் இருந்தேன். என்ன பண்ணுறது தெரியல. அம்மா என்ன எல்லாம் பார்த்து என்னோடய அம்மா தான் எல்லாம் பார்த்துட்டாங்க.
ஸோ அம்மாவுக்கு இப்போ வயசாயிடுச்சு. நான் சும்மா உட்காருந்தா என்ன பண்ணணும்னு தெரியல. எனக்கு கொஞ்சம் நானும் கொஞ்சம் பணம் மரம் சேர்த்து கொடுத்தான்னா இப்போ இது வரைக்கும் என்னோட அம்மா இருக்காங்க, பார்த்துருவாங்க. நம்ம அம்மா போனதுக்கு அப்புறம் எனக்கு யார் பார்த்துக்குவாங்க? அதுதான் ஒரு கனவாயிடுச்சு. ஸோ அதை தான் நான் இந்த வேலையை வந்து பண்ணிட்டுருக்கேன்.
உங்களுக்கு இப்போ என்ன வயசாகுது? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
கல்யாணம் ஒன்றுமே இல்லை. என்னோட அம்மா நான் தான் ரெண்டு மட்டும்தான் இருப்பேங்க. எனக்கு ஆல்ரெடி முப்பத்தொன்று முப்பத்தொம்போது நடி நடந்திருக்கு.
நீங்கள் யாசகம் வாங்குறீங்களே, ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்? அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஒரு நாள் சில டைமு கிடைக்கும், ஒரு சில டைமு கிடைக்கிறது இல்லை. என்ன எவ்வளோ எவ்வளோ கிடைக்குனாலும் ஒரு அம்மா கிட்ட கொடுக்கணும், அவ்வளோதான் எனக்கு ஒரு கனவு. அவ்வளோதான் கனவுன்னு தான் வாழணும். எப்படி வாழணும்னு தெரியல.
அம்மாவெல்லாம் நீங்கள் தான் பார்த்துறீங்களா? இங்கே சென்னையில் சொந்த வீடுங்களா இல்லை வாடகை வீடுங்களா?
வாடகை வீடு, வாடகை வீடு.
மாதம் எவ்வளோ வாடகை கொடுக்குறீங்க?
மாதம் நாலாயிரத்தி ஐநூறுரூபாய்.
இது மூலிமா கிடைக்கிற பணத்தை வச்சு நீங்கள் வாடகை கொடுக்குறீங்க, அம்மாவை பார்த்துக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
சாப்பிட்றதுலாம் எப்படின்னா சாப்பிடுவீங்க? ஒரு மனுஷனுக்கு ரெண்டு கை இருக்கும்போது
சாப்பிட்றது அது ரொம்ப கஷ்டம். அம்மா எல்லாம் வீட்டுக்குள்ளே போனாலும் வீட்டு விடு வீட்டு விடுவாங்க. டெய்லி எல்லாம் வேலை என்ன பண்ணுறது, ஒரு குழந்தை மாதிரி என்ன பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணிட்டு ரெடி பண்ணிவிடுவாங்க. அதுதான்.
இப்போ காலையிலே இந்த இடத்துக்கு வந்துடுறீங்க, அப்புறம் மதியம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? ஈவினிங் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? பசிக்கு இல்லை டீ என்ன சாப்பிடுவீங்களா?
ஆ டீ சாப்பிடுவேன். ஸ்பூனில் வச்சு நான் சாப்பிடுவேன். ரைஸ் மட்டும்தான். பூரி, தோசை, பரோட்டா அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தான்னா அது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கஷ்டம். ரைஸ் மாதிரி இருந்தால் நான் சாப்பிடுவேன்.
ஏன்னா டீ குடிக்க கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமே.
இல்லை இல்லை, ஒரு கிளாஸ் இருந்தால் இன்னொரு கிளாஸ் கீழே போட்டுட்டு அது சூடாக சூடாக அந்த மாதிரி நான் குடிப்பேன். ப்ராக்டிஸ் ஆகிட்டு இருக்கு. எப்படியோ வாழ்க்கை நடக்குது. அப்படிதான்.
கையை இழக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லைஃப் இருந்திருக்கும். இந்த கையை இழந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அந்த லைஃப் வேறு மாதிரி இருந்திருக்கும். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்ன இருந்தாலும் வேலை செஞ்சு தான் வாழணும். வேலை செஞ்சிருந்து நல்லா இருந்தால் ஓகே. இப்போ நான் எனக்கு இருந்தால் நல்லா இருந்தால் ஒரு ஆட்டோவோ ஒரு கேப் டிரைவராக ஒரு டிரைவிங் கற்றுக்கிட்டு எப்படியோ வாழ்க்கை நடத்திட்டு போயிட்டே இருக்கு. சூழ்நிலையே மாதிரி இருக்கு வந்துட்டு, அவ்வளோதான்.
உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, நம்ம இப்படிலாம் வாழணும் அப்படிலாம் வாழணும்னு சொல்லிட்டு.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் இருக்குது சார், எனக்கும் இருக்குது சார் ஆசை. ஆனால் அவ்வளோ இல்லையே. அவங்க வாழ்க்கையை எனக்கு எங்களுக்கு ஆண்ட வேலை கொடுக்கல. இருக்குதுல்ல வேலை, ஏன்னா வாழணும், அவ்வளோதான்.
ஒரு மனுஷனுக்கு ஒரு வேலைக்கு போனாலும் ஒரு எழுத படிக்க இல்லை ஒரு கம்ப்யூட்டர் வேலை இல்லை ஒரு எழுதுற வேலைக்கு போனாலும் ரெண்டு கை தான் நமக்கு முக்கியம். இப்போ அந்த கையே இல்லாமல் அது தினம் தினம் உங்களுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது?
ஒரு நாள் நினச்சேன், ரெண்டு நாள் நினச்சேன், டெய்லி நினச்சேன் உக்காருன்னா ஃபீல் வராது. ஃபீல் வரும், ஆனால் வாழ்க்கை வராது. வாழணும்னு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
இந்த இடத்துல நின்று யாசகம் கேட்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கு கஷ்டமா இல்லைங்களா? நம்ம எப்படி இருந்தோம் இப்போ எப்படி?
ஒன்றுமே இல்லை. நான் நான் பொய் சொல்ல மாட்டேன். பொய் சொல்லிட்டு நான் வாங்குறது இல்லை. என்கிட்ட கை இல்லை, வாழ முடியல. அடுத்தவர் யாரோ பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் கொடுத்தாருன்னா அதில் சேர்த்து மொத்தமாக எனக்கு ஒரு நாள் வீட்டு சாப்பாடு எல்லாம் போகுதில்ல, அதான் போகுது எனக்கு.
நீங்கள் படித்து என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க?
ஆக்சுவலி நான் படிக்கிறத நைன்த்து தான் படிச்சிருக்கேன். எஸ்எல்சி படிச்சிருந்தேன், ஃபெயில் ஆயிடுச்சு. வேலை அப்போ தான் நான் வேலை போனேன். அப்போ தான் வேலை போனேன். நல்லா கை இருந்துச்சு, ஹெல்ப்பர் தான் போனேன். அப்போது ஒன்றுமே கற்றுக்கல அந்த டைமில். எனக்கு வாழ வயசுலேயே படிக்க வயசுல அப்படி ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அண்ணா, நீங்கள் அந்த விபத்து நடந்த பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க. அன்றைக்கி காலைல வேலைக்கு போயிருப்பீங்களா? வேலைக்கு போனதுக்கப்புறம் என்ன நடந்தது அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக.
என்னோட மேஸ்திரி இருந்தாங்க, மேஸ்திரி கூட பசங்க கூட போனேன். மேலே ஒரு ஆள் இருந்தாங்க, நான் கீழே ஹெல்ப்பர் தான். நான் என்ன பண்ணுவேன், என்ன ஒரு பைப்பு கட் பண்ணிவிட்டு ஒரு பத்து அடி பத்து அடி பன்னெண்டு இன்ச்சு எடுத்து வா கட் பண்ணிவிட்டு நான் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு கட் பண்ணி ஸோ பில்டிங் எடுத்து எடுத்து போக தூக்கும் போது பக்கத்தில் இருந்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனான்னா லெவன் கேவி இருந்துச்சுன்னா டி ட்ரான்ஸ்ஃபர் போகுது. அந்த லைன் அப்படியே டச், கீழே லைன் டச் ஆயிடுச்சு. எனக்கு பார்க்கல, நான் அதை அப்படியே கையெல்லாம் பிடிச்சி பிடிச்சிட்டு ரெண்டு கையை மீன் சுட்டு மாதிரி ஆயிடுச்சு. அப்போது ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போனாங்க. அவர் பார்த்தாங்க, ரெண்டு ஒரு வாரம் பார்த்தாங்க. இன்னும் சின்ன பையன் வா, இவருக்கு கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணான்னா இரு நரம்பு மேலே போச்சு இல்லை, அந்த நரம்பெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணான்னா ரிக்கவர் ஆகும் அப்படி தான் சொன்னாங்க. சரி, டாக்டர் சர்ஜன் டாக்டரில் வந்து ஒரு மாதம் மூணு மாதம் இருந்தேன். ரெண்டு ஃபஸ்ட்டு ஒரு மாதம் ஆப்ரேஷன் பண்ணாங்க. இல்லை அது விரலில் ஆட்டுன்னு சொன்னாங்க. நான் ஆட்டுந்தே இருந்தேன். நான் ரிக்கவர் ஆகாது, சுட்டு சுட்டு போச்சு இல்லை, அதை ரிக்கவர் ஆகாதுன்னு கட் பண்ணிட்டாங்க ஹாஸ்பிட்டலு. அது அப்புறம் தான் நான் மூணு மாதம் நான் மூணு மாதம் பெட்டு மேல் படுத்துட்டே இருந்தேன். அது அப்புறம் வெளியில் வந்தால் அந்த ஓனர் இருந்தாங்கல்ல மேஸ்திரி, அவர் செலவு ஹாஸ்பிட்டலில் செலவுக்கு ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணாங்க. எனக்கு ஒரு லட்சம் கொடுத்தாங்க. யாரோ பில்டிங் ஓனர் ஜீவா இது லைஃப் ஒரு லட்சம் கொடுத்தாங்க. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு லட்சம் கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி எட்டில்.
ம்
அப்போது இந்த காலு கால் இருந்துச்சுல்ல, அந்த காலெல்லாம் அப்படியே இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்
அது ரிகவர் பண்ணுறதுக்கு ரெண்டு வருஷம் போச்சு.
ம்
அந்த காசு கொடுக்குறதெல்லாம் அந்த ஹாஸ்பிட்டலில் செலவாச்சு.
உங்கள் வேலைக்கு கூட்டு போனாங்களா? அவங்க எதனா செலவு பார்த்தாங்களா? ஹாஸ்பிட்டல் செலவு கான்ட்ராக்டரு அவங்க எவ்வளோ கொடுத்தாங்க?
ஆ ஆமாம் ஆமாம். அவர் ஒரு லட்சத்து பெட் சார்ஜ் எல்லாம் அவர் தான், மெடிசனும் பெட் சார்ஜ் எல்லாம் அவர் தான் பார்த்துட்டாங்க. காம்போசிஷன் என்னன்னா பில்டிங் ஓனர் ஒரு லட்சம் கொடுத்துட்டு கேஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அங்கே. ஓகே, அப்போது அவர் என்ன சொன்னாங்க, நீ கேஸ் போடுங்க, கேஸ் போட்டுருந்தா நிறைய காசு வரும் இல்லை. அந்த அப்போது எங்களுக்கு வசதி அந்த வசதி இல்லை அந்த வள இதுக்கு. ஸோ என்ன பண்ணுறதோ, சரி என்னோடய அம்மா சைன் பண்ணிவிட்டு ஒரு லட்சம் தான் வாங்கிட்டாங்க. அந்த ரெண்டு வருஷம் அப்புறம் ட்ரீட்மெண்ட்கே சரி சரியாயிடுச்சு. இப்போ எப்படியோ இப்போ அதே காசு ஒரு லட்சம் இப்போ ஒரு இருக்குமா? இருக்காது. அப்போ எல்லாம் என்னோடய அம்மா இப்போவும் வீட்டுக்குள்ளே பூ பூ கட்டிட்டு வியாபாரம் பண்ணிட்டு எப்படியோ வாழ்க்கை நடந்துருச்சு. இப்போ வயசாச்சு என்னோட அம்மாவுக்கு, இப்போ நான் தான் பார்க்கணும்.
உங்களை வேலைக்கு கூப்பிட்டு போனாங்களா உங்கள் ஓனரு? சரி, இந்த விபத்துக்கு அப்புறம் சரி நீ என் கூட இருப்பா, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ என் கூட சும்மா ஹெல்ப்புக்கு மட்டும் இரு, அது போல் எதனா சொன்னாருங்களா?
இல்லைண்ணா, இப்போ எல்லாம் இப்போது நார்மல் இருந்தாலும் எவனோ ஓகே. அவன் ப இப்போ நான் கூட்டிகிட்டு போனான்னா அவனை காலையில் என்ன டெய்லி யூஸ் என்ன பண்ணணும், துணி பார்க்கணும், டாய்லெட் போகணுன்னு எல்லாம் நோட பார்க்கணும். அந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டான். அவன் என்ன காசு கொடுத்துட்டு அனுப்பணும், அவ்வளோதான் அவர் மைண்ட் செட்டில் இருந்துச்சு, பண்ணிட்டான்.
இப்போ டெய்லி இந்த சாப்பிட்றது, இந்த டாய்லெட் போகிறது, அதுக்கெல்லாம் உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்க? நீங்களே பார்த்துக்கிறீங்களா இல்லை?
இல்லை இல்லை, இங்கே நம்ம அண்ணா என்ன அண்ணா இருக்காங்க. ஸோ ஓகே, என்னோட அம்மா அண்ணா அம்மா ரெண்டு பேரும் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட்டி விடுறது, சாப்பாடெல்லாம், ட்ரெஸ் தொலைச்ச தேய்ச்சிக்கிறது எல்லாம் என்னோட அம்மா தான்.
இப்போ இங்கே வந்துறீங்க காலைல, இதுக்கப்புறம் ஈவினிங் தான் போவீங்க. மற்றபடி நீங்கள் சாப்பிட்றது, இந்த சப்போஸ் டாய்லெட் எதனா போனீங்கன்னா அது போல் டைம்லாம் யார்
ஆ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் அப்படியே கிளம்பிடுவேன், வீட்டுக்கு போயிடுவேன். அந்த மாதிரி நான் அப்படியே சாப்பாடெல்லாம் லிமிட்டேஷன் பண்ணுவேன். நான் அதிகமாக இப்போது சாப்பிட்டேன்னா ஸோ வயிறு என்ன ஒளி வந்துச்சுன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன், சரி நேராக வீட்டுக்கு போயிடுவேன்.
நல்லா சாப்பிட ஆசைப்பட்டாலும் அதை நம்மளால சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது, ஏன்னா ஊட்டி விடு.
ஏன்னா நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதனால இங்கே எங்கே சென்னையில் எங்கே இருக்கீங்க?
ஆமாண்ணா. குறுக்குப்பேட்டைண்ணா.
கொருக்குப்பேட்டைங்களா?
ஆ ஆமாம்.
டெய்லி அங்கேருந்து எப்படி வரீங்க? பஸ்லையா?
இல்லைண்ணா, இಲ್ಲಿಂದ மெட்ரோ போய் பாரிஸில் இருக்குவேன், ஹைகோர்ட்டில் இறங்கிட்டு அங்கேருந்து இருபது ரூபாய் ஆட்டோ ஷேர் ஆட்டோ கொடுத்துட்டான்னா அங்கே கூட்டிகிட்டு போயிடுவேன்.
அந்த இடத்துல இல்லாமல் இங்கே எதுக்கு இவ்வளோ தூரம் வரீங்க? அங்கே எங்கன்னா பக்கத்தில் இருக்கலாம்ல.
அதை தான் நான் அக்கா சுத்ததில் இருப்பவங்க பார்த்தியா அவன் ரெண்டு கை இல்லை பிச்சை எடுப்பா பிச்சை எடுப்பா அப்படி எல்லாம் தரமாக. அவருக்கு என்ன தெரியும்னா என்னோட வீட்டுக்குள்ளே இருக்கிற கஷ்டம் அவருக்கு என்ன தெரியும், பேசுவானா பேசி விடுவாங்க. அதுதான் அவருக்கு தெரியாத மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து நான் என்ன பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு சொந்த பந்தம் யாருனா இருக்காங்களா? உறவினர்கள் இருக்காங்களா? அவங்க எதனா ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா?
சொந்த பந்தம் இல்லை யாரும் பார்க்க இல்லைண்ணா, எல்லாரும் வசதி இல்லாதவர் தான்.
அவங்க வீட்டில்
ஏன்னா அவரு டெய்லி இன்னைக்கு வேலை பண்ணான்னா காசு கிடைக்கும்.
உங்கள் வீட்டில் யாரோ இருக்கு? நீங்கள், அம்மா, அப்பாங்களா?
இல்லை அப்பா இல்லைண்ணா, கூட பிறந்தவர் யாரும் இல்லை, நான் ஒரே பையன். நல்லா இருந்தேன், சம்பவம் இப்படி ஆயிடுச்சு ரெண்டாயிரத்தி எட்டில்.
இப்போ நீங்கள் தான் அம்மா பார்த்துக்கிறீங்க.
ஆ பார்த்துக்கிறேன். என்னோட அம்மா தான் எனக்கு அவர் தான் தெய்வம் மாதிரி இருக்காங்க, சின்ன குழந்தை மாதிரி எல்லாம் பார்த்துருவாங்க.
ம். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா? அவங்க எதனா ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா?
ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு வாட்டி பண்ணுவாங்க. என்ன என்ன டாய்லெட் அர்ஜென்ட் ஆயிடுச்சு, வெளியில் போனால் ரெண்டு பேர் போனான்னா டே அர்ஜென்ட்ரா முடியலடா, மாமூல் என்ன பண்ணுவோம் ஹெல்ப் பண்ணுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாட்டி பண்ணுவாங்க. டெய்லி அவர்கிட்ட போக கேட்கக்கூடாத தப்பலை, அதான் நான் அவர்கிட்ட என்ன ஒன்றுமே கேட்கக்கூடாது.
பண உதவி எதனா பண்ணியிருக்காங்களா?
பண உதவி என்ன இல்லை, ஒன்றுமே இல்லைண்ணா. அவரு எல்லாம் கஷ்டத்திலே இருக்குங்க. இன்றைக்கி வேலைக்கு போனான்னா அவருக்கு பணம் இல்லைன்னா அவரதும் என்ன மாதிரி யாரும் யாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி பணக்காரர் யாரும் இல்லை. ஆனால் ஊட்டி விடுறத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியில் போனான்னா சாப்பாடு கீப்பாடு ஹோட்டல் போனான்னா ஊட்டி விடுவாங்க. பட்டை கிட்ட என்ன பட்டன் எல்லாம் இந்த மாதிரி ஷர்ட் என்ன போட்டோன்னு பட்டன் எல்லாம் போட்டு கொடுப்பாங்க, எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
இந்த விபத்துக்கு முன்னாடி உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குல்ல, நம்ம இப்படி வாழணும், ஃபேமிலியோட அப்படி வாழணும், நம்ம கல்யாணம் பண்ணணும், அது போலலாம் ஒரு ஆசை இருந்திருக்குல்ல. இப்போது அதை நினச்சி பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது?
ஆனால் அதை நாங்கள் என்ன நினச்சிக்கும் போதும் என்ன நினச்சினோ அந்த அந்த மாதிரி வாழ்க்கை நடி நட- நடக்கிறது இல்லை. ஏன்னா நான் அப்படி தான் இருந்தேன். நான் நல்லா அம்மா பார்த்துக்கணும், ஒரு கொஞ்சம் ஒரு இடம் எட எடுத்துட்டு ஒரு வீடு, சின்ன வீடு கட்டணும், வாழ்க்கை அதை இங்கே சொன்ன மாதிரி மேரேஜ் பண்ணிக்கணும், பசங்கள் இருக்கணும் கூடவே, ஒரு வாழ்க்கை என்னோடய வாழ்க்கை அப்படி இருக்கணும்னு எல்லாம் இருந்துச்சு. அதனால் அப்படி தான்.
நமக்கு இது போல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடவுள் மேலே எதனா கோவம் இருக்கா? கோவப்பட்டுருக்கீங்களா கடவுள் மேலே?
இல்லைண்ணா, அந்த மாதிரி கடவுளை கடவுளே நல்லா இருக்குப்பா அப்படிதான் எப்படி இருக்கணும் தெரியல. அதில் கோப்பப்பட்டு என்ன பண்ணுறதுண்ணா, கோப்பப்பட்டு ஒன்றுமே ஆகாது. அதான்
இப்போ அந்த உங்களை கூட்டு போனாங்களே அந்த மொ அந்த மேஸ்திரி மேலே உங்களுக்கு எதனா கோவம் இருக்கா?
கோப்பம் ஒன்றுமே இல்லைண்ணா. அவருக்கு என்ன, அவரும் சின்ன சின்னதாக அப்போ தான் விளைஞ்சிட்டு இருக்காங்க. பிளம்பர் அவர் ஆக்சுவலி எலக்ட்ரிஷியன் கான்ட்ராக்டரு. ஸோ அந்த மாதிரி ஒரே பில்டிங்கில் எலக்ட்ரிஷியன் பிளம்பர் கிடைச்சாலும் ஒரு காசு சேர்த்து வைக்கலாம், அவரும் என்ன மாதிரி வாழ்க்கையை அவரும் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போது அவருக்கு என்ன தலை தலையெழுதியோ எனக்கும் என்ன தலையெழுதியோ, இப்போ ரெண்டு பேருக்கும் அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் வாழ்க்கை அவருக்கும் இப்போ எல்லாம் அவரும் சம்பாதிக்கல, ஒன்றும் பிரச்சனை. ஆனால் நான் சம்பாதிக்க முடியலையே.
லாஸ்ட்டாக எப்போ உங்கள் ஓனர்கிட்ட பேசுனீங்க?
இல்லை சார், ஃபஸ்ட் டைம் இருந்தாக்கா ஃபஸ்ட் வேலை பண்ணும்போது அவ்வளோதான். ஹாஸ்பிட்டலில் வந்து ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணி விசாரிச்சிருக்கேன். அது அப்புறம் தான் அவர் யார் எனக்கு தெரியல, ஃபோன் பண்ணுறதில்ல, ஃபோன் நம்பர் இல்லை. அவர் ஊர் ஊர் பேர் தெரியும், இந்த பக்கம் இருக்காங்கன்னா அவ்வளோதான்.
இப்போ சென்னையில் இல்லைங்களா? இப்போ நீங்கள் இந்த இன்டர்வியூ மூலிமா கவர்மெண்ட் கிட்ட எதனா உதவி கேட்கணும்னா என்ன உதவி கேட்பீங்க?
இன்ட்ரி மூலமாக கவர்மெண்ட் கிட்ட என்ன கேட்டேன்னா, ஒரு வீடு இருந்தால் போதும், வீடு இருந்தால் போதும். அப்புறம் தான் ஒரு சின்ன கடை இருந்தாலும் ஓகே, என்னோட அம்மா இருப்பாங்க. இப்போ யாராவது உதவி செஞ்சாலும் எனக்கு இப்போ சின்னதாக ஒரு கடையோ கடை என்னதோ ரெண்டு பேர் வேலை வச்சுட்டு அவர்கிட்ட பார்க்குறதுக்கு நான் பார்த்துக்க போவேன். அந்த மாதிரி கிடைச்சாலும் ஓகே.
ஒரு பெட்டி கடை வச்சு கொடுத்தா நீங்கள் அப்புறம் இந்த இடத்துக்கு வர மாட்டீங்க, நீங்கள் ஒரு அதை வச்சு நீங்கள் பொழைச்சிப்பீங்க, அது உங்களுக்கு போதுமானது.
இப்போது எனக்கு ஐடியா இருக்குது, ஒரு பூ கடை வைக்கலான்னா.
ம்.
இன்னும் அங்கே போன பாரிஸ் என்னோட அண்ணா இருப்பாங்க, அண்ணா பார்த்துக்குவாங்க.
அதான் இவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பெட்டி கடையோ இல்லை ஒரு பூ கடையோ வச்சு கொடுத்தா அவர் அவங்க அம்மாவையும் சந்தோஷமாக பார்த்துப்பேன், நானும் அதுக்கப்புறம் இந்த யாசம் கேட்க எந்த ஒரு சிங்கிளையும் நான் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்க்குற அரசாங்கமோ இல்லை தன்னார்வலர்களோ இவருக்கு ஒரு உதவி செய்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாங்க,
இந்த வெயில் டைம் ஓகே, இப்போ அடுத்த ரெண்டு மாதம் மழை டைமில் அப்போ என்ன பண்ணுவீங்க?
இப்போ அதுதான் மழை மாதம் வந்து நான் வர மாட்டேன். இப்போ ஆயிடுச்சு, நான் மூணு நாள்லேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்கேன், நான் வரலே இல்லை, வீட்டிலே இருந்து.
அப்போ அந்த ரெண்டு மாதத்துக்கு சாப்பாட்டுக்கெலாம் என்ன பண்ணுவீங்க? செலவுக்கெலாம் பணத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
ரேஷன் கொடுப்பாங்க, அந்த ரேஷனு அரிசி இருக்குது, இல்லை எப்படியோ சாப்பிடலாம். இல்லைன்னா வெளியில் போனான்னா ஹாஸ்பிட்டல் கிட்ட போனாலும் யாராவது உதவி செய்வாங்க, சாப்பாடும் ரெண்டு வாட்டி கொண்டு என்னோடய அம்மாவே எனக்கு கொண்டு வந்தானா போதும்.
நிச்சயமாக நான் நம்ம நேர்காணல் மூலிமா உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி கவர்மெண்ட் மூலியமாவோ இல்லை தன்னார்வல் மூலியமாவோ ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு இருப்போம் நம்ம, ஓகேங்களா? எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றிண்ணா.
நன்றி நன்றி.
Ariza shirts and trousers.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.